அரசியல் களத்திற்கு அன்புடன் வரவேற்கிறோம். நாம் தமிழர் கட்சி ஒரு பிரிவினைவாத இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு யாரும் சொல்லலைங்க. 22 IPS அதிகாரிகளை தமிழகத்திலிருந்து தலைமையேற்று நடத்தி சென்றிருக்கக்கூடிய மரியாதைக்குரிய திருச்சியின் SP Varun அவர்கள் கூறியிருக்கக்கூடிய ஒரு விஷயம். இந்த நாம் தமிழர் என்ற ஒரு கட்சி தமிழகத்தில் ஒரு அங்கீகாரம் பெற்ற கட்சியாக உருவெடுத்து விட்டது. ஆனால் அதன் தலைவர்கள் பேசக்கூடிய, தலைவர்கள் இல்லை, அதன் தலைவர் பேசக்கூடிய செயல்கள் சிறு குழந்தை போன்று இருக்கிற சிறு பிள்ளைத்தனமாக இருக்கிறது. ஒரு பெண் நிர்வாகி, நாம் தமிழர் கட்சியில் வேட்பாளராக அறிவிக்கப்பட்ட ஒரு பெண் நிர்வாகியை விமர்சனம் செய்த சீமான் இதை முதல்ல செய்கிறார் விமர்சனம். இதற்கு இந்த பெண் நிர்வாகியை விமர்சனம் செய்யும் அளவிற்கு இந்த பெண் நிர்வாகி தவறாக நடந்ததற்கு, இந்த பெண் நிர்வாகி இந்த விஷயம் உருவெடுத்ததற்கு ஒரே காரணம் வருண் IPS தான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வருண் IPS அவர்களை வந்து ஒரு பிளைன் பண்றாரு. திருச்சியில் வேலை செய்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு SP, மாவட்ட கண்காணிப்பாளர், இதை குற்றச்சாட்டு வைக்கிறது மட்டும் இல்லாமல் அந்த சமூக வலைதளங்கள் மூலமாக அவர் குடும்பத்தையே வசைப்பாடுறாரு. அதுக்கு ஒரு கேவலமான ஒரு விஷயம் ஒன்று முன்னெடுக்கிறாரு. அது அசிங்கத்தின் உச்சம். என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்க அம்மா அப்பாவை திட்டினா நீ அவங்க அம்மா அப்பா திட்டுன்ற, ஏய் உன் நாம் தமிழர் கட்சி சீமான் அவர்களை திட்டுறதுக்கே அவருக்கு தேவையில்லாத விஷயம், ஒதுங்கி போவார். உன் கட்சியுள்ள தொண்டை ஒருத்தன் கதை கொடுப்பான், அந்த கதையை திட்டிட்டு விட்டுருந்தான். சட்டம் என்ன சொல்லுது? தவறாக பேசுபவர்களை கைது செய்ய சொல்லுது. அதை தானே செஞ்சாங்க, அதில் என்ன தப்பு இருக்கு? வருண்குமார் அவர்கள் நோட்டீஸ் அனுப்புறாரு. அவர் எப்படிப்பட்ட ஆள்னா, தவறு செய்யக்கூடிய இளைஞர்கள்லாம் இருக்காங்களே ஒரு சிலர், தவறு செய்தார்கள் என்று சொன்னால், மாணவர்கள் தவறு செய்தார்கள் என்று சொன்னால் அந்த தவறை திருத்தி அந்த மாணவர்களை திருத்தணும், தவறு செய்பவர்களை திருத்த வேண்டும் என்று நினைப்பார். மிஸ்டர், நீங்க நினைச்சது தப்பு. ஏன்னா சீமான் அவர்கள் விஷயத்துல அவர் செய்யறது தப்புன்றது அவருக்கு தெரிஞ்சதா செய்யறாரு. தெரியாம செய்யறவங்கள திருத்தலாம், தெரிஞ்சு செய்யறவங்களை எப்படி திருத்த முடியும்? நான் தப்பு செய்யறதுக்காகவே அரசியலுக்கு வந்தவன், ஈழத்தை வச்சு பிழப்பு நடத்தக்கூடிய ஒரு அரசியல்வாதியாருன்னு சொன்னா சீமான் அவர்கள். அப்படி இருக்கும்போது நீங்க அவரை திருத்தணும்னு நினைச்சது உங்க எண்ணம், திருத்தணும்னு நினைச்ச எண்ணம் சரி, அந்த நீங்க நினைத்த நபர் தவறு. அற்ப பொய் பேசுவார் சீமான் அவர்கள், மக்கள் சகிக்கக்கூடிய அளவிற்கு இல்லை அது. ஒரே ஒரு விஷயத்தை கடைசியா சொல்லிட்டாரு, சாதி ரீதியா இவர் வந்து இப்படி பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு வருண் மீது ஒரு தாக்குதல். என்னையா இது? இதற்கு அழகா பதிலடி கொடுத்திருக்காரு. முதிர்ந்த அரசியல்வாதி சீமான் நினைச்சா இளம் IPS அதிகாரி அவர் தெளிவா இருக்காரு. சாதிகள் இல்லை அடி பாப்பான்னு ஒரே அடிதான். அந்த அடி மரண அடியா இருந்தது. சண்டிகர்ல நடந்த போலீஸ் மாநாட்டில் பேசுறாங்க இதை பத்தி. கலெக்டர் மாநாடு ஞாபகம் வரும்னு நினைக்கிறேன் எல்லாருக்கும்.
போலீஸ் மாநாட்டில் இதை பற்றி பேசுகிறாங்க. என்டிகே பிரிவினைவாத இயக்கம் அப்படின்னு சொல்லிட்டு பேசுகிறாங்க. யாரு? ஆஃப்டர் ஆல் ஒரு ஐபிஎஸ் அதிகாரின்னு சொல்லிட்டு சைமன் சொன்னார் இல்லையா? ஆஃப்டர் ஆல் நீ ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, அந்த பேச்சை கேட்டுட்டு சொல்கிறாரு. ஏன்னா ஒரு கீழ்த்தரமான பேச்சு இல்லை. ஆஃப்டர் ஆல் ஐபிஎஸ்ஆ? ஐபிஎஸ் ஆகிறதுக்கு உன் தொண்டர்களில் யாராவது ஒருத்தர் ஆக சொல்லி பார்க்கலாம், முடியாது. ஏன்னா அறிவுள்ளவர்கள் தான் ஐபிஎஸ் ஆக முடியும். நீ முட்டாள் கூட்டத்தை சேர்த்து வச்சுக்கிட்டு இருக்கீங்க. உங்களது உங்க ஆட்கள்ல யார் ஒருத்தருமே ஆக முடியாது. பாவம் நீங்களாம் அந்த உங்க கீழே இருக்காங்களே தம்பிகள், அவர்களெல்லாம் நினைக்கும் போது உண்மையிலேயே வேதனையா இருக்கு. அவர்களுடைய அறியாமையை நினைக்கும் போது வேதனையா இருக்கு. ஒரு எஸ்பிக்கே இந்த நிலைமை, ஒரு நாம் தமிழர் கட்சி என்ற ஒரு பிரிவினைவாத இயக்கத்தினால எஸ்பிகே இந்த நிலைமைனா மக்களுடைய நிலைமை பற்றி அரசு சிந்திக்கணும். அரசாங்கம் இதில் தலையிடுறது நல்லது. ஏன்னா இவ்வளோ பெரிய தப்புகள் செய்தவர் கூட இன்றளவும் கைது செய்யாமல் வைத்திருக்கிறார்கள்னு சொன்னால் என்னன்னு தெரியல. ஆனால் ஒரே ஒரு விஷயங்க, வருண் ஐபிஎஸ் மேலே ஒரு சின்ன கோவம் என்னன்னா, சீமான் அவர்களுடைய பொழப்பு மேலே மண்ணள்ளி போட்டார். இப்போ கட்சியை தடை செஞ்சுட்டாங்கன்னா அவர் சாப்பாட்டுக்கு எங்கே போவார்? சேர்த்து வச்ச காசு எல்லாத்தையும் சீஸ் பண்ணிட்டாங்கன்னா என்ன ஆகுது? உழைச்சி சாப்பிடவும் தெரியாது அவருக்கு, ஓப்பி அடிச்சு தான் சாப்பிட்ணும். புரியல இல்லை? இது எதுவுமே நடக்காது. ஏன்னா சைமன் அவர்களுடைய முதலாளி யாரு? இந்த ஐபிஎஸ் மாநாட்டை தொடங்கி வைத்தார் அல்லவா, அமித்ஷா, மோடி, இவங்க தான் சைமன் அவர்களுடைய ஹெட்டு. அப்படி இருக்கும்போது நம்ம நினைக்கிற எதுவும் நடக்காது. சைமன் அவர்களுடைய சாப்பாட்டு குறை வராது. சைமன் அவர்கள் கைது செய்யப்படுவாரா என்ற கேள்வி வச்சோம் இல்லையா, அவர் கைதெல்லாம் நடக்காது, வாய்ப்புகளே கிடையாது. எனிவே ஒரு ஐபிஎஸ் அதிகாரியே மனம் குமுறக்கூடிய அளவிற்கு எங்கள் அண்ணன் சைமன் அவர்களுடைய வளர்ச்சி இருக்கிறது என்பதை நினைத்து பெருமைப்படுகிறோம். நன்றி அருமை உறவுகளே, மற்ற நிகழ்வு சந்திப்போம். ஜெய்ஹிந்த்.